அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்மளோட வழிபாட்டு முறையில் பாவனை முறைன்னு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
என்னென்னா, இப்போ ஆண்டாள் வந்து கண்ணனை வந்து கணவனாக காதலனாக நினச்சாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆழ்வார்கள் அந்த மாதிரி நினச்சிருக்காங்க, நண்பனாக கூட நினச்சிருக்காங்க.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு பாவனை யோக வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு சாத்தியப்படுமா?
ஆ சாத்தியப்படாது. ஏன்னா பாவனை பண்ணுற நிலை வரும்போது அவன் ஞானத்துக்கு போயிடுறான் இல்லையா? ஆனால் யோக வழிபாடு வந்து மனித நிலையிலிருந்து யோகத்துக்கு போகிறான். அப்போ அந்த பாவனை வழிபாடு வராது. இப்போ கடவுளை வந்து நண்பனாக கொண்டாடுறான், கடவுளை வந்து காதலனாக கொண்டாடுறான், கடவுளை வந்து கணவனாகவே கொண்டாடுறான், கடவுளை வந்து பிள்ளையாகவே கொண்டாடுறான்.
ம்.
இது உச்சக்கட்ட நிலை. ஆனால் அடித்தர மக்களுக்கு அதை கொண்டாட முடியாது. வாயில் ஒன்றா சொல்லலாம், நிஜத்தில் போக முடியாது. ஆனால் அந்த நிலையை அவங்க கொண்டாடுறாங்கன்னா அவங்க போன பிறப்பிலே இறைவனோட உறவாடினவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த பாவனை வரும். சராசரி மனுஷனுக்கு அந்த பாவனை ஞானம் வராது. அதனால் சாத்தியப்படாது. சொல்லு.
இப்போ பேரளவில் தான் அது பக்தி மாதிரி இருக்குது, ஆனால் உச்சத்தில் ஞானத்தில் இருக்கிறாங்களா?
ஆமாம், மனமில்லாத நிலை.
ம்
இப்போ ஆழ்வார்கள் இருந்தாங்க, நாயன்மார்கள் இருந்தாங்க, பெருமாளை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க, சிவனை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க, அம்பாளை கும்பிடுற பக்தர்கள் இருந்தாங்க.
ம்
இது மாதிரி பக்தர்கள்னுட்டு பல வகைகள் இருந்தாங்க. ஆனால் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ரெண்டு பேர் நிலையும் ஒரே நிலை தான். இறைவன்ற பேரை மட்டும்தான் மாற்றிக்கினாங்க. இவரை பெருமாளாக்கினாங்க, அவரை சிவமாக்கினாங்க. ஆனால் ரெண்டு மகான்களுமே ரெண்டு மகான் நிலையிலையுமே மனம் இல்லாதவங்க தான். வீடு கிடையாது. இப்போ ஒரு ராமானுஜர், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் ஒவ்வொரு வாழும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் மனிதன் அதை இவனுக்கு எது உகந்ததோ அதை மட்டும் சிந்திக்கிறான். ஓ இவனுக்கு எதிர்ப்பதமாக தான் சிந்திக்கிறதே இல்லை. ராமானுஜர் ஒரு பிராமணன். அவர் வந்து வேதம் படித்தவர். அவருடைய அவதாரமே பெருமாளனுடைய சேஷ அவதாரம் தான், பாம்பு அவதாரம் தான். ஆனால் மனித வடிவெடுத்து வந்துக்கிறாரு இந்த பிறவியில் மகானா மக்களுக்கு நல்ல அறிவை புகட்டுறதுக்காக. திருக்கச்சி திருக்கச்சி நம்பின்னு பூந்தமல்லியில் ஒருத்தர் இருக்கிறாரு.
அந்த திருக்கச்சி நம்பியினுடைய இனம் வந்து செட்டியார் இனம். அவர் வந்து க அந்த அவங்க அப்பாவுக்கு மூணு பிள்ளைங்க. அவர் வணிக வியாபாரம் தான், மளிகை கடையெல்லாம் அப்போல்லாம் செட்டியார் தானே, இப்போ தானே நாடாருங்க அது இதுன்னு, அப்போல்லாம் செட்டியாருங்க தான் வணிக மளிகை கடை வியாபாரங்கள்லாம் பண்ணுறது. அப்படி பண்ணி அவங்க அப்பா ரெண்டு பிள்ளைங்களும் அவர் கூட உறவாடுறாங்க. ஆனால் திருக்கச்சி நம்பி மட்டும் பூ வாங்கி பூ கட்டி காஞ்சி வரதராஜருக்கு டெய்லி எத்தனை போகிறார் பூந்தமல்லிலேருந்து. அவருடைய ப பக்தியை மெச்சிய ராமானுஜர் இவருடைய சம்சாரம் சாப்பாடு போடுறாங்க. எங்கே வச்சு? வீட்டு உள்ள வச்சு போடல, திண்ணை மேலே வச்சு போடுறாங்க திருக்கட்சிக்கு.
திருக்கச்சி. ஆ
அப்போ திண்ணை மேலே சாப்பிட்டுட்டு அவர் போயிடுறாரு. அவங்க அம்மா தண்ணி கூட கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் ராமானுஜர் சொல்கிறாரு, திருக்கச்சி நம்பி சாப்பிட்ட இலையில சாப்பிட்டா எனக்கு புண்ணியம், அதை சாப்பிட்றதுக்கு முன்னே அந்த இலையை எடுத்துட்டே அப்படின்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த ப அந்த மாதிரியான தூய்மையான பக்தியில் இருப்பாங்க. அப்போ ராமானுஜர், நான் ஒரு பிராமணன், திருக்கச்சி ஒரு செட்டியார், நான் அந்த இலையை தொடக்கூடாது, அந்த இலையில சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சாரா? நினைக்கல. இன்னைக்கு ஒருத்தர் டீ குடிச்சிட்டு ஒரு கிளாஸை வச்சா அந்த கிளாஸை தொட்டு கொடுக்க மாட்டான், எச்சன்றான். ஒருத்தர் தண்ணி குடிச்சிட்டு பாதி தண்ணி கொடுத்தா வாங்கி குடிக்க மாட்டேன்றான். ஆனால் அந்நிய ஜாதிகார சாப்பிட்ட இலையில அவ்வளோ பெரிய மகான் அதில் சாப்பிடணும்னு விரும்புகிறாரு. அப்போ இவரை விட அவர் எவ்வளோ உயர்ந்தவராக இருப்பார். ஆனால் திருக்கச்சி நம்பி கூட ரெண்டு அண்ணன் தம்பிங்க இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க எங்கே இருந்தாங்க? இல்லை இல்லை, ஒன்றுமே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் திருக்கச்சி நம்பிக்கை வந்த இடம் பூந்தோட்டமாக ஆக்கி அந்த பூந்தோட்டத்தில் விளையிற பூக்களை வந்து பெருமாளுக்கு சாத்துறாரு. அதனால பெருமாளே திருக்கச்சி நம்பிக்கிட்ட நேரடியாக பேசுறாரு, ராமானுஜர்கிட்ட கூட பேசல. அந்த திருக்கச்சி நம்பி பூந்தோட்டமாக வச்சிருந்தா இன்னைக்கு பூந்தமல்லி பெருமாள் கோயில், திருக்கச்சி நம்பிக்கைன்னு ஒரு கோயில். ஆனால் அவங்க அண்ணன் தம்பிங்க பெரிய செல்வந்தனா இருந்தாங்க, ஒன்றுமே இல்லை, அட்ரஸ் இல்லை, எங்கே இருந்தாங்க எங்கே இருக்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியாமல் போச்சு. ஏன் சொல்கிறேன்னா, ஞானம் என்றது அழியா பொருள், அஞ்ஞானம் என்றது அப்பவே அழியக்கூடிய பொருள். ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவள்ளுவரை பற்றி இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுறான். இது மாதிரி ஒரு நூலை எழுத முடியாத, பிழையே இல்லாத வார்த்தைகளாக இருக்குது அப்படின்னுட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஜமீன், எத்தனை ராஜாக்கள், யாரை பற்றியாவது நம்ம பேசுகிறோமா? ஏன்னா ஞானிகள் எப்பவுமே அழிவதில்லை. அஞ்ஞானிகள் அவன் இருக்கிற வீட்டிலேயே அழிஞ்சிருவான். இதான் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வித் வேறுபாடு. சைனாவுனுடைய அதிபர் இருந்து இப்போ மறைஞ்சவர், அவர் தான் சைனாவுனுடைய தந்தை. சைனாவில் ஜமீன்கள் பண்ணையார்கள்லாம் மக்களுக்கு அபீனு கெஞ்சா இதை கொடுத்து மயக்கி வச்சிருந்தாங்க.
அந்த மாசோத்திங் என்ன பண்ணுறான், இந்த நாட்டை விழிப்புணர்வு உண்டாக்கணும் அப்படின்னு பெரிய புரட்சி பண்ணுறான். புரட்சி பண்ணும்போது எல்லா ஜமீன் எல்லா ராஜாக்களும் சேர்ந்து மாசோத்திங்கை பிடிச்சி கொடுங்க, உயிரோடு பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, சாவடிச்சு பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ப்ரைஸ் தரோன்னு அலௌன்ஸ் பண்ணுறான். ஒரு இடத்துல மாசோத்திங்கனோட கூட்டம் நடக்குது. மாசோத்திங் மனைவியும் கூட இருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணிடுறான், அந்த இடத்த தாண்ட முடியாமல் கொளுத்தி விட்டுறான். சப்போஸ் இந்த கூட்டத்தில் மாசோத்திங் இருந்தால் ஒன்று செத்து போட்டோம், இல்லை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கொளுத்தி விட்டுறான். கொளுத்தி விட்ட உடனே எப்படி பிடிச்சிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு மாசோத்திங்க்கு. இங்கேருந்து தப்பிக்கணும். தப்பிச்சு ஓடியாடுறான். ஓடியாந்து இந்த நெருப்பை இவன் தாண்டி நின்றுட்டான். ஆனால் இவன் மனைவி மாட்டிக்கினான் நெருப்பில். மனைவி கத்துறா, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்னு மனைவி கத்துறா. மாசோத்திங் திரும்பி பார்க்குறான், இவளை காப்பாற்ற போனால் நம்ம மாட்டிப்போம், நம்ம மாட்டிக்கினா இந்த உலகத்தை விழிப்புணர்வு உண்டாக்க முடியாது, அதனால் ஒரு மனைவி இறந்தாலும் பரவாயில்ல, நம்ம பயணம் பண்ணிடலான்னு அந்த மனைவி அப்படியே விட்டுட்டு போயிட்டான். அவன் தான் மாசோத்திங் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற தீவிர கம்யூனிஸ்டினுடைய தலைவர். இன்னைக்கு உலகத்தில் சைனா முதல் இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் அந்த மாசோத்திங் தான். அரசியல்வாதினா அப்படி இருக்கணும். அந்த மாதிரி மனசை தூய்மையா வச்சுக்கணும். அப்படி வச்சவன் தான் இறைவனோட போக முடியும். அந்த மாதிரி எந்த செயலாக இருந்தாலும் உலகத்துக்காகவே வாழ்ந்தவன் என்னைக்கும் அழிவதில்லை. வீட்டுக்காகவோ உறவுக்காகவும் வாழ்ந்தவன்லாம் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவான். இது சரித்திரம். பணம் இருந்தது, பகட்டு இருந்தது, பல ஜனங்கள் இருந்தது, ஆனால் யாரும் இல்லாமல் போயிடுவான். யாரும் இல்லாம தனித்து இருந்தான் ஒரு மகான், அவனுக்கு ஆயிரம் பேர் அவன் பின்னாடி கூடிடுவான். இதுதான் அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு.
ஆ
கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறோம்.
ஆமாம்,
அது எப்படி சாமி உணர்றது?
அதை எப்படி உணர்றதா? என்ன சாமி சொல்லலாம்? மூச்சு உனக்குள்ளே ஓடுது, எப்பயா பார்த்துக்கிறியாதா?
இல்லை சாமி.
பார்த்தியா? ஆனால் ஃபீல் பண்ணுறல, ஃபீல் பண்ணுறியா?
ஆமாம்.
அது கூட இந்த பாடம் வாங்கினதுக்கப்புறம் தான் நீ ஃபீல் பண்ணியிருப்ப.
ஆமாம்.
உள்ளுக்குள்ளே ஓடுறது அது வரைக்கும் அது ஓடுனது இது வரைக்கும் தெரியாது. அப்போது இறைவன்றவனை கல்லுக்குள்ளே இருக்கிற நெருப்பு மாதிரி தான் இருக்கிறான். உனக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்தால் அந்த கல்லுக்குள்ளே இறைவன் இருக்கிறான்னு தெரிஞ்சதுன்னா கல்லை எடுத்து உராசிப்பார். உராசுனா அந்த கல்லுலேருந்து எப்படி நெருப்பு வருதோ அந்த மாதிரி உனக்குள்ள கேள்வி வந்து நீ உன்னை துருவி துருவி போனேன்னா எல்லா எல்லா இடத்துலையும் நீக்க முறை நிறைஞ்சிருக்க இறைவன் முதல்ல உனக்குள்ளே வந்து நிற்பான். இப்படி தான் பார்க்க முடியுமே தவிர இவர் படத்தை காட்டுற மாதிரி ஃபோட்டோ ஃபோனில் எடுத்து காட்ட முடியாது. இது அனுபவமாக உணர்றது இது. ஏன்னா அனுபவித்தவங்களுக்கே சில விஷயங்களை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. அனுபவித்தவங்கள ஒரு அம்மா குழந்தை பார்த்துக்கினாங்க, அந்த வலியை எப்பா ஆரம்பித்த நாள்லேருந்து பெற்றுக்கிற வரைக்கும் இவ்வளோ வலி இருந்ததுன்னு யாராவது சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அனுபவிச்சவங்க அவங்க தானே, சொல்லவே முடியாது. அப்போ அனுபவிக்கிற விஷயத்தையே நம்மளால் வார்த்தையில் வெளிப்படுத்த முடியலன்னா உணரக்கூடிய ஒரு பொருளை உணர்ந்தாதான் புரியுன்ற ஒரு பொருளை எப்படி வார்த்தையில் எப்படி விஷுவலாக பண்ணவே முடியாது. அப்போ இறைவனாலே நான் அனுபவித்தா மட்டும்தான் எனக்கு உணர முடியும். அதுக்கு தான் அந்த இன்பத்தை என்ன சொன்னால் சிற்றின்பம்னு ஒரு இன்பமும் பே பேரின்பம்னு ஒரு இன்பமும் வச்சான். ஏன் இன்பம் புத்தம் பொதுவாக சொல்லிட்டு போக வேண்டியதானே? இங்கே நீ சிற்றின்பத்தில் எதை அனுபவிக்கிறியோ அது எந்த கன நேரம் வரைக்கும் இருக்குதோ அந்த ஒரு பொருள் எப்படி இருக்குன்னா இந்த கன நேரத்தில் முடிகிற விஷயம் உன் உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் தொடரப்போகுது. அப்போ இதை நீ சுவைச்சு இதிலே நீ இன்பம் மயங்கிடாதப்பா, இதை விட ஒரு பெரிய இன்பம் மேலே ஒன்று இருக்குது, அதை பிடிச்சிக்கோ. ஆனால் அதை பிடிச்சா காட்ட முடியாது, நீ உணரலாம். அந்த உணரும் போது என்ன வரும்? கண்ணில் தண்ணி மட்டும்தான் வரும், கண்ணு கலங்கும். எதுக்குமே அழையாத அந்த கல் நெஞ்சம் அந்த காட்சியை காணும்போது கல்லும் கசிந்து உருகுன்னு பெரியவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த நிலையை அவங்களால உணர முடியும். ஒருத்தர் ஏழாவது பாடம் வாங்கினார். அவர் ஒன்றரை வருஷமாக பண்ணிருக்கிறாரு. ஆனால் என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்போது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ண எனக்கு சொன்னார், சாமி இந்த மாதிரி நான் ஆசிரமத்துக்கு வரேன், நீங்களும் வந்துடுன்ட்டேன். அப்போ ஆசிரமத்துக்கு வந்தோடனே ஐயா ரூமில் சொல்கிறேன், எப்படி பண்ணுறீங்க பாடம் அப்படின்னு. அப்போ நான் இந்த மாதிரிலாம் பண்ணின்னுக்கிறேன் அப்படின்னாரு. இந்த பாடம் இப்படி பண்ணால் இன்னும் ஒரு பத்து வருஷம் பண்ணாலும் எந்த காரியமும் நடக்காது அப்படின்னு சில விஷயங்களை கரெக்ஷன் பண்ணி நீங்கள் இனிமேல் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எண்ணி மூணே நாள் தான், மூணே நாளில் அவர் சொல்கிறாரு, ஃபோன் பண்ணிவிட்டு தேம்பி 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 அழுகுறாரு. ஐயா முருகன் வேற யாரும் இல்லை, நம்ம ஐயா தான் அப்படின்னு தேம்பி தேம்பி தேம்பி. அங்கே கற்பனைக்கு வேலை இல்லை, அந்த பாடத்தில் கற்பனைக்கு வேலையே இல்லை, நேருக்கு நேராக சந்திக்கிற பாடம். இன்னைக்கு சிலை வழிபாடெல்லாம் இவ்வளோ உலகம் ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த பாடத்தில் இந்த இடத்துல கண்ட காட்சிகள் மட்டும்தான் மகான்கள் கோயிலில் சிலையாக வச்சுருக்காங்க. அது ஒரு கற்பனை வடிவம் இல்லை. நீங்கள் கோயிலில் சிதம்பரம் நடராஜரை எங்கே பார்த்தீங்களோ அதே காட்சியை இந்த பாடத்தில் இந்த இடத்துல பார்க்கணும், அது கற்பனையே இல்லை. அப்படி ஒரு இடத்துல முருகப்பெருமானோட காட்சி வந்து முருகப்பெருமான் முகத்துல இருந்து ஐயா வெளிப்படுறாரு. அவர் அதை பார்த்துட்டு அவரால் நிறுத்தவே முடியல, அழுதுனேங்கிறார், தேம்பி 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 தேம்பின்னு. இறைவனை பார்த்தா ஒருத்தனோட கோலம் என்ன ஆகுன்றது அதை கேட்டிங்கன்னா தெரியும். அதை உணரும் போது மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். இதை எல்லாருக்கும் வாயால் எடுத்து சொல்ல முடியாது சாமி. ஆனால் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறான், ஆனால் அதை தக்க வச்சுக்கிற தகுதி தான் நமக்கு இல்லை. அந்த தகுதி எப்போ நமக்கு வருதோ அன்னைக்கு குழந்தை பிறந்தா தானே அம்மாவே பால் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் நான் அம்மாக்கெல்லாம் மாறலாம் இல்லை இருக்குதே. ஆனால் நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மாவுக்கு பால் சுரந்தது. அந்த மாதிரி அப்போ தகுதி ஓடுது இல்லையா? அந்த மாதிரி நமக்கும் தகுதி வந்தால் மறைஞ்சிருக்கிற இறைவன் நமக்கு காட்சியாக வெளியே வருவான் தம்பி. சரியா? அந்த தகுதியை வர வைக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குது. சரியா? நமக்கும் நாளைக்கு வரும் அதெல்லாம். சொல்லு.
சாமி, நான் மோட்சம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினைச்சா ஏன் மாயையை படைச்சார்?
ஆ, ஏன் மாயையை படைச்சான்? உன்னை மோட்சம் அடையணுன்னு தான் மாயையே படைச்சான். மாயைன்னு ஒன்று இல்லைன்னா நமக்கு அறிவே வராது. புரியுதா? இப்போ உன்னை கேள்வி எப்படி குழந்தையிலே வந்துச்சு? அந்த கேள்வி குழந்தையில வந்ததா? இல்லை. குழந்தையில நீ ஆயிரம் கேள்வி கேட்டிருந்த, அம்மா பசிக்குது என்ன, அம்மா பால் கொடுஎன்ன, அம்மா காசு கொடுஎன்ன, இவ்வளோ கேள்வி கேட்ட. இப்போ மட்டும் ஏன் மாற்றி கேட்ட? இப்போ இந்த அறிவு ஏன் அப்போ வரல, இப்போ ஏன் வந்தது? ஏன் வந்தது?
அனுபவம்.
அனுபவம். அப்போ இந்த அனுபவம் வந்தால் தானே அங்கே வருது கேள்வி வருது. இந்த அனுபவத்தை தான் மாயை நம்மளை பண்ணக்கூடாதெல்லாம் பண்ண வைக்குது. அந்த பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு அடி வாங்க வைக்குது. அந்த அடி வாங்குறது மூலமாக நமக்கு அறிவு வர வைக்குது. அந்த அறிவு தான் நமக்கு அனுபவமாக செயல்பட வைக்குது. அப்போ மாயை இறைவன் எதுக்கு படைச்சான்? நமக்கு அறிவு வரணும். சரியா சாமி? நம்ம எல்லாரும் சொல்கிறோம் இருட்டில் இருக்கிறோம் இருட்டில் இருக்கிறோம் சாமி அப்படின்னு. இருட்டில் உட்காந்து பேசக்கூடாது. இருட்டு எனக்கு பிடிக்கலப்பா, எது பிடிச்சிருக்குது? வெளிச்சம் தானே பிடிச்சிக்குது. அப்போ நான் இருட்டில் உட்காந்து கத்தின்னு இருக்கிறத விட வெளிச்சத்தை நோக்கி நான் போகிறேனே, வெளிச்சத்தை நோக்கி நான் போனால் என்னை விட்டு இருள் தானாகவே வெளியே போகும். அதானே சாமி விஷயம். ஆனால் நான் அதை பண்ணாமல் இருட்டிலேயே உக்காந்துக்கின்னு கதவெல்லாம் மூடிக்கின்னு வீடு ஒரே இருட்டாகுது, வீடு ஒரே இருட்டாக இருக்குது. ஜன்னலை துற, கதவை துற, அண்ட சராசரத்துக்கும் வெளிச்சம் கொடுக்குறோம், உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்காம போயிட போகிறான். அந்த நம்பிக்கை எனக்கு வந்ததுன்னா இந்த மாயை என்னை விட்டு வெளியே நிற்கும். நமக்கு அறிவுன்றது தெல்ல தெளிவாக விளங்கும் சாமி. அந்த நாள் வரணுன்றதான் மாயையை அவன் படைச்சான். மாயையா உன்னை அவன் கூட படைக்கலை. மூணு பொருள் உண்மையான பொருள், இறைவனும் உண்மையான பொருள், மாயையும் உண்மையான பொருள், நீயும் நானுமே உண்மையான பொருள் தான். அதனால தான் இதுக்கு அழிவே இல்லை. இது எத்தனை பிறவி எடுத்ததுன்னு தெரியல. இது ஏதோ நம்ம புதுசாக வந்து இந்த பூமியை மலங்க மலங்க விழிக்கிறோம்லாம் கிடையாது. இது எப்போ வந்து எத்தனை பேர் ஏற்றாலும் இது இப்படி தான் முழிச்சுன்னு போகுது. ஏன்? அறிவு இல்லை. இதுக்கு அறிவு வந்தால் ரமணர் மாதிரியே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது நமக்கு மேலேன்னு சின்ன வயசில் அப்படி தூக்கி போட்டு எல்லாத்தையும் போயினே இருக்கும். அந்த அறிவை கொடுக்குறான் சாமி இறைவன். அப்போ நீ எதை ஆசைப்பட்டியோ அது மேலே ஆசை அதிகமாக இருந்தால் அதை உன்கிட்ட பிடுங்குறான், அழ வைக்கிறான். அந்த அழுவது மூலியமாக உனக்கு அறிவு கொடுக்குறான். இப்படி இந்த உலகத்தில் மாயை என்ற ஒரு பொருளை வச்சு இறைவன் ஆடாத ஆட்டம் இல்லை. இவ்வளோ ஆட்டமும் எதுக்காகனா நமக்கெல்லாம் அறிவு வரணுன்றதுக்காக தான் சாமி. சரியா?